Mister Yogi Annamalai, central government central கவர்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நீங்கள் தானே உட்காந்து பெஞ்சை அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க, தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க. எங்களுக்கு நியாயமாக தர வேண்டிய பணத்தை வாங்கி கொடுங்க. கொள்ளைக்காரன், கொலகாரன், பூட்டு உடைக்கிறவன், பொம்பளை பொறிக்க அத்தனை பேர்கிட்டையும் காசை பிடுங்கி உள்ளே போட்டு வச்சிருக்க. உங்க பொண்டாட்டியும் உங்க நண்பரும் சேர்ந்து உங்க பிம்பத்தை பெருசா ஆக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க சுரண்டி உள்ள போட்டதை கணக்கெடுத்தாலே தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே போட்டுடலாம் போல இருக்கே. ரஃபேல் வாட்சுக்கு பில்லு கொடுக்க முடியாது நீங்க பேசலாமா? ஏன் உங்களால கொடுக்க முடியல? ஏன்னா அது நீங்க பண்ண கட்ட பஞ்சாயத்துக்கு உங்களுக்கு கொடுத்த லஞ்சம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, நீ எல்லாம் உம்பிட்டு காசை பிடுங்கி உள்ள போட்டு வச்சிருக்கீல, ஒத்த ரூபா யாருக்காவது நல்லது செஞ்சிருக்கையா நீ? பேச்சு மாத்திரம் நல்லா இந்த பேச்சா இருக்கு. வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல இந்த காவி கும்பலுடைய வேலை என்ன அப்படின்னா, வாண்டடா வந்து சிக்கி வண்டியில ஏறி மொத்து வாங்குறது. அப்புறம் முட்டுச்சந்து மூத்திர தந்துன்னு வச்சு அடிப்போம். அப்புறம் அடுத்த டீம் வந்து ஆட்டோவில் ஏற்றிட்டு போய் அடிக்கும். அதையும் வாங்கிட்டு வந்து நின்று நான்லாம் நல்லவன்னு சொல்லி அடிச்சாங்கன்னு நிற்கிறாள் தான் நம்ம அண்ணாமலை கும்பல் எல்லாமே. பெரும் வெடிப்பு நிகழ்ந்து பெரிய வெள்ளச்சேதம் ஏற்பட்டதுல ஒத்த ரூபா கொடுக்கல ஒன்றிய அரசு. இந்த கும்பலும் குறைஞ்சபட்சம் வந்து வெள்ளத்துல நின்று மக்களை பார்க்கல. ஆனா வாய்கிழிய பேட்டி கொடுப்பாங்கப்பா. நாலு மைக்க பார்த்தா போதும் அண்ணாமலை எகிரி எகிரி பேசுவாரு, அப்படி ஒரு பேச்சு வரும். ஆனா இன்னைக்கு பேசி வாயிலே மிதி வாங்கிட்டு போயிருக்கிறார். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அது என்ன ஆறாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுங்க, எப்படி சமாளிப்பாங்க மக்கள்? இவர் பெருசா வந்து அறுத்து தள்ளிட்டாரு. ஏங்க, கொளத்தூர்ல போய் போட் எடுத்துட்டு போய் பாதம் கூட நனையாத அளவுக்கு தண்ணியே கிடையாத இடத்துல போய் நிப்பாட்டி ஷூட்டிங் எடுத்து போற வர மக்கள் எல்லாம் புடனில அடி வாங்கிட்டு போச்சு இந்த பீஸு. அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு போட்டை தொடுறதே கிடையாது. எதுக்குப்பா புடனில அடிச்சு அனுப்பாங்கப்பா அப்படின்னு பயத்துல போட்டை தொடுறது இல்லை. இந்த முறை ரெண்டாயிரத்தி மூணு பெருவெள்ளத்துல, சென்னை வெள்ளத்துல ஒரு நயா பைசா செலவழிக்காத ஒரு கட்சி இருக்குன்னா அது இதுதான். அதுவும் போய் எங்க வெளியே அவுட்டர்ல ஆவடியில போய் நின்னுக்கிட்டு அங்க செல்ஃபி எடுத்துட்டு ஓடி வந்த கும்பல் தான். அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் அறுத்து தள்ளிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு தன்னுடைய போலி ஊடகங்களை வச்சு அவரா பில்டப் பண்ணிப்பாரு. மக்கள் அப்பையும் கூட வாங்க பாதிக்கப்பட்டிருக்க எங்க வீட்டை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதுக்கு காதுல வாங்காம கிளம்பி மக்களும் புலையர் புலையர்னு அற விட்டுருக்குறாங்கன்னா பாத்துக்குங்க. இந்த பீஸ் தான் சொல்லுது. அதென்ன ஆறாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா கொடுங்க, உங்க பிள்ளைங்க எல்லாம் ஊழல் பண்ணி சம்பாரிச்சிருக்காங்க முப்பதாயிரம் கோடி, அதுல கொடுங்க அப்படின்னு இந்த பீஸ் கேட்டிருக்கு. இடையில ஒரு ஒரு ஆடியோ போச்சு இல்லையா, நம்ம பிடிஆரை கோர்த்து விட்ட ஆடியோ ஒண்ணு, அதுல இவனுங்களே போட்டுக்கிட்டானுங்களே முப்பதாயிரம் கோடி, அதை சொல்றானுங்க. நான் என்ன கேட்கிறேன், Mister Yogi Annamalai, central government central கவர்மெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதுல நீங்க தானே உட்காந்து பெஞ்சை அரைச்சிக்கிட்டு இருக்கீங்க, தேய்ச்சிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க.
எங்களுக்கு நியாயமா தர வேண்டிய பணத்தை வாங்கி கொடுங்க. அப்படி நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா பத்தாயிரம் என்னங்க, இருபதாயிரமா கொடுத்துருவோம். பத்தாயிரம் என்ன சுச்சுப்பி காசு, இருபதாயிரமா கொடுத்துருவோம். வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளையும் வாங்கி கொடுத்துருவோம். மொத்தமா மக்களை மீட்டெடுத்துருவோம். எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நாங்க குறைஞ்சபட்சமா இருபதாயிரம் கேட்டிருக்கோம், இருபதாயிரம் கோடி. அதை கொடுங்க, இங்க மக்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம். என்ன சொல்றீங்க? அப்புறம் அதை முப்பதாயிரம் கதை கட்டுனீங்களே, ஊழலா, இதெல்லாம் நீ பேசலாமா தம்பி? தம்பி அண்ணாமலை, அதெல்லாம் நீ பேசலாமா? நீ எல்லாம் ஆட்சிக்கு வரல, பொறுப்புக்கு வரல, ஜெயிக்கல, வார்டு மெம்பரா கூட வரல. உன் சொத்து என்ன? வா, உன் சொத்து என்னன்னு பாப்ப வா. நீ ஒரு ட்ரஸ்ட்னு ஒண்ணு வச்சிருக்கியே, கொள்ளக்காரன் கொலகாரன் பூட்டு உடைக்கிறவன் பொம்பளை பொறிக்க அத்தனை பேர்கிட்டையும் காசை பிடுங்கி உள்ள போட்டு வச்சிருக்க. உங்க பொண்டாட்டியும் உங்க நண்பரும் சேர்ந்து உங்க பிம்பத்தை பெருசா ஆக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க சுரண்டி உள்ள ஓட்டதை கணக்கெடுத்தாலே தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டே போட்டுடலாம் போல இருக்கே. அப்புறம் தம்பி, நீங்க கையில கட்டியிருந்தீங்கல்ல ரஃபேல், அந்த ரஃபேல்ன்ற வாட்ச், அந்த வாட்சுக்கு பில்லு கொடுக்க கூட முடியாம வக்கத்து போய் நின்று வகையா சிக்கி வாங்கப்பட்டவங்க நீங்க. நீங்க பேசலாமா? ரஃபேல் வாட்சுக்கு பில்லு கொடுக்க முடியாது நீங்க பேசலாமா? ஏன் உங்களால கொடுக்க முடியல? ஏன்னா அது நீங்க பண்ண கட்ட பஞ்சாயத்துக்கு உங்களுக்கு கொடுத்த லஞ்சம். ஐபிஎஸ்ஆ இருக்கும்போது கட்ட பஞ்சாயத்து பண்ணி லஞ்சத்தை வாங்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க பேசலாமா? சரிங்க. இந்த பாத யாத்திரை பாத யாத்திரைன்னு ஒண்ணு போனீங்கல்ல, அதுல நீங்க எத்தனை கோடி சம்பாரிச்சிருக்கீங்க நான் சொல்லவா? ஆடியோவா ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதாவது சிறு குறு தொழில் நிறுவனங்களை எல்லாம் ஊக்கப்படுத்துகிற ஒரு சங்கம் வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு போலி சங்கத்தை ஆரம்பிச்சாங்க பிஜேபி காரங்க. அதை ஆரம்பிச்சது யாருன்னா உசிலம்பட்டி பகுதியை சேர்ந்த முத்துராமலிங்கன்னு ஒரு ஆளு. அந்த ஆள் ஆரம்பிச்சாரு, அதுல பிரச்சனையாச்சு, பெரிய கேஸாச்சு. நமிதாக்காவுடைய வீட்டுக்காரர் வரைக்கும் அத்தனை பேரும் கைதாகி உள்ள போனாங்க. பார்த்தோம் நம்ம. அவர் பேசின ஆடியோ ஒண்ணு வெளியே வந்துச்சு. அந்த ஆடியோல என்ன சொன்னாங்க? இந்த சிவகங்கை பக்கம் வந்தாரு தலைவர் பாத யாத்திரை, அதுக்கு ஒரு ஒன்றரை கோடி கேட்டாங்க, கொடுத்தேன். இப்போ மதுரைக்கு வர்றாரு, அதுக்கு ஒரு எழுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒண்ணு கேட்குறாங்க, அதுக்கு தான் இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசின ஆடியோ வெளியாச்சு. தமிழ்நாடே காரி துப்புச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், நீ நடந்த யாத்திரையெல்லாம் ஒரு பாத யாத்திரையே கிடையாது, அது ஒரு பாத யாத்திரை. அந்த பாத யாத்திரையில கழுவி ஊத்துனதான் மிச்சம், மக்களை கஷ்டப்படுத்தினதான் மிச்சம். அந்த பாத யாத்திரையை நீங்க கல்லா கட்ட செஞ்சதுங்க. ஒரே ஒரு பகுதி சிவகங்கை, அது ஒரு சின்ன ஊரு. ஏன்னா நான் ம- மதுரைக்காரி தானே, சிவகங்கை எல்லாம் எங்க எங்க ஊர் தானே. சிவகங்கை ஒரு சின்ன ஊரு, அதுக்குள்ள நடக்கிறதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் எதுக்கியா? ஒத்த ஆளுகிட்ட வாங்கின ஒன்றரை கோடி, அப்ப எத்தனை ஆள்கிட்ட எத்தனை ஆயிரம் கோடி வாங்கியிருப்ப நீ? அப்ப மதுரைக்குள்ள வரவங்களே அப்படி காசை புடுங்கிருக்கியே. நீ நடத்தின பாத யாத்திரையே பாதி யாத்திரை தான். பாதி நாள் மெட்ராஸ் டெல்லிக்கு ஓடி போயிருவேன், மெட்ராஸ் ஓடி போயிருவேன், இடையில வந்து தலையை காட்டுவேன். இந்த இத்து போட யாத்திரைக்கே இத்தனை கோடியா? மக்கள் கேட்பாங்கல்ல, பதில் சொல்லு.
வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு, தெளிவா கிளாரிட்டியா பேசுன வாய்ஸ் ரெக்கார்டு இருக்கு. உங்க ஆளுங்க ரெண்டு பேர் பேசுனது சும்மா வந்து கொடுத்து அவர் பேசியிருக்காரியா, சும்மா அடிச்சு விடக்கூடாதீங்க. வந்து வாய் இருக்குன்றதுக்காக எண்ணத்தையும் பேசிட்டு போறதா? அப்புறம் இன்னொன்னு கேக்குறேன் மிஸ்டர் அண்ணாமலை, இந்த கபடி நடத்துனீங்களே, கபடி மோடி கபடி, அதுல எத்தனை கோடி ஆட்டையை போட்டீங்க? நீங்களும் அந்த ரொட்டி ரொட்டின்னு ஒரு ஆள் இருக்கான் பாருங்க, அந்த ஆளும் சேர்ந்து எம்பிட்டு களவாண்டீங்க சொல்லுங்க. ஆருத்ரா கோல்டுன்னு ஒரு நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா திருடுச்சே மக்கள் பணத்தை. அந்த திருட்டு பையன் வந்து உங்க கூட சேர்ந்து கட்சியில கட்டி பிடிச்சி நின்னாரே, அவர் எத்தனை கோடி கொடுத்தாரு? நூத்தி சில்லற கோடின்னு மக்கள் சொல்லிக்கிறாங்க. நீங்க எம்பிட்டு வாங்கின உண்மையை சொல்லு. அதை வாங்கி வாயில போட்டுக்கிட்டு ஒரு குற்றவாளியை, தேடப்படும் குற்றவாளியை கட்சியில சேர்க்கிற நீங்கெல்லாம் ஒரு தலைவர், ஊழலை பத்தி நீ பேசுற, ரைட்டு சரிங்க, அது கிடக்கட்டும். இந்த ஆர் கே சுரேஷ்னு ஒருத்தர் உங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு, வருங்கால முதல்வரேன்னு குண்டலிங்க சக்தி எழுப்பி கத்துனாரு. அப்புறம் போலீஸ் தேடுதுன்னு தலைமறைவாய் போய் காணாம போய் நேத்து நேரம் வந்து சேர்ந்தாரு. அவர்கிட்ட எவ்வளவு வாங்குனீங்க? ஆக ஜெயிக்கல, ஒத்த ஓட்டு பாஜக. பாஜக தமிழ்நாட்டுல சீட்டு ஜெயிக்கிறதே கஷ்டம். நாலு சீட்டும் அதிமுகவுடைய ரத்தத்தை குடிச்சு ஜெயிச்ச சீட்டு, அவங்கள அந்தல சந்தலையாக்கி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி தெருவில் நிக்க வச்சீங்க. சீட்டு சீட்டை பிடிங்க. அதுலயும் அண்ணாமலையெல்லாம் ஜெயிக்கவே இல்லை. ஒத்த ஓட்டு அண்ணாமலை, சொந்த தொகுதியில ஒரு வார்டுல ஒரு ஓட்டு வாங்கியிருந்தாரு அண்ணாமலை. இந்த பீஸ் எல்லாம் அரசியலுக்குள்ள வந்து ஒன்றரை வருஷத்துல இம்புட்டு அடிச்சு பாக்கெட்ல போட்டு கல்லா கட்டுச்சுன்னா இதெல்லாம் பேசலாமா? தமிழ்நாட்டுக்குள்ள ஊழலை பத்தி பேசலாமா? நேரா போய் உங்க நிம்மி அம்மா கிட்ட போய் நின்று, அம்மா தாயே பணத்தை கொடுங்க, எங்களுக்கு பணம் தேவைப்படுது, எங்க மக்கள் பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அரசு கேட்கிற பணத்துல பாதியவாச்சும் கொடுங்க அப்படின்னு கேளுங்க சாமி. சும்மா உட்காந்துட்டு உருட்டிட்டு கிடக்குறிய, இல்லை எங்களை பார்த்தா முட்டா பயலா தெரியுதா உங்களுக்கு? ஆ சரி, அது பரவாயில்லைங்க. இந்த ஆளுநர் உருட்டினார் பாருங்க, அது பெரும் உருட்டுங்க. அவர் என்ன பண்றாரு? எல்லோரும் வாங்கள், நாம் பாதிப்பை பற்றி பேசுவோம், அதுவும் தென் தமிழகத்தில் மிகப்பெரிய பாதிப்பு, சரி பேசி கூட்டம் போட்டீங்கள, என்னத்தை பண்ணீங்க? ஒன்னும் பண்ணல. கூட்டம் போட்டீங்களா மிஸ்டர் ரவி, நீங்க என்ன பண்ணீங்க? ஒன்னும் பண்ணல. அதுக்கு எதுக்கு கூட்டம்? அப்ப அந்த கூட்டம் என்னத்துக்கு போட்டது? என்ன நடிக்கிறீங்க? என்ன சொல்ல வர்றீங்க மக்களுக்கு? அதான் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டார். அவரெல்லாம் ரொம்ப அமைதியான மனுஷன். நச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டாரு. என்ன கேள்வி கேட்டாரு? ஆளுநரையா, நீங்க தான் அடிக்கடி டெல்லிக்கு போயிட்டே இருக்கீங்களே, வாரம் ஒரு தடவை போயிடுறீங்களே, வாரம் ஒரு தடவை போறவரு தலைவர்களை பார்த்து உங்க ஆளுகளை பார்த்து பேசி சண்டை போட்டு மல்லு கட்டி தமிழ்நாட்டுக்கான நிதியை வாங்கி கொடுங்க. தமிழ்நாட்டுக்கான நிதியை நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க நன்றி கடனோட இருப்போம். அதை விட்டுவிட்டு உருட்டுறத வேலையை நிப்பாட்டுங்கன்ட்டார். செருப்படி பதில்.
ஆனா கேட்கிறேன், உங்களுக்கெல்லாம் ஒரு தகுதியான பதவி கொடுத்துருக்குறாங்க. இந்த தமிழ்நாட்டினுடைய தலைவரா நீங்க இருக்கீங்க. இந்த தமிழ்நாட்டின் தலைவரா இருக்கிற எவ்வளவு கூரோட நடக்கணும், எவ்வளவு மக்களுக்கான அன்போடு நல்ல திறந்த உள்ளத்தோட நடக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? சும்மா கூட்டத்தை கூட்டுறது, அப்புறம் பத்து பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு மேடையில பேசுறது, ஒரு கருத்தை சொல்லி அதை வந்து பெரிய அளவுல விவாதத்துக்கு உருவாக்குறது, அரசியலை திசை திருப்புறது, இதெல்லாம் ஒரு அழகா பெரிய மனுஷனுக்கு சொல்லுங்க? பெரிய மனுஷனுக்கு இதெல்லாம் அழகா? எங்களுக்கு பிரச்சனைங்க, எங்க மக்கள் சோத்துக்கு வழி இல்லாம இருக்காங்க, தெருவுல நிக்கிறாங்க, எல்லாத்தையும் இழந்துட்டு துன்பத்தோடும் துயரோடும் கண்ணீரோடும் இருக்கிறாங்க. நீங்க நல்லது செய்யலைன்னா பரவாயில்லைங்க, கெட்டது பண்ணாம இருங்கன்னு கேக்குறோம். ஏதோ எங்க கையில இருக்கிற காசை போட்டு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடியை தேத்தி நாங்க மக்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு உருட்டுறிய இடையில வந்துட்டு. இன்னைக்கு போய் பாருங்க, பாடம் கத்துக்கங்க கனிமொழியை காட்ட. கனிமொழி என்ன பண்ணிருக்கிறாங்க தோழர் கனிமொழி? ஏங்க இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஒரு ஒரு நாளைக்கு உணவு கொடுக்குறாங்க. இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு இன்னைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன சொந்த காசுல கொடுக்குறாங்க, அரசோடைய நிதி எடுக்கல, சொந்த காசுல கொடுக்குறாங்க. ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, நீ எல்லாம் உம்பிட்டு காசை புடுங்கி உள்ள போட்டு வச்சிருக்கீல, ஒத்த ரூபாய் யாருக்காவது நல்லது செஞ்சிருக்கையா நீ? பேச்சு மாத்திரம் நல்லா இந்த பேச்சா இருக்கு. அவங்க சொந்த காசை போட்டு மதுரையில சோறாக்கி, மதுரையில என்னென்ன சாப்பாடு கொண்டு வருமோ அம்புட்டு செஞ்சு, பால் பவுடரு, தண்ணி, நாப்கின்னு, இந்த பிள்ளைங்களுக்கு போடுற நாப்கின்னு, குழந்தைங்களுக்கு போட போடுற இது எல்லாம் வாங்கி மருந்து மாத்திரை வரைக்கும் சொந்த காசுல வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அம்மா. அங்க உட்காந்து தண்ணிக்குள்ள உட்காந்து மூஞ்சி கழுவு நேரம் இல்லைங்க. ஏங்க ஃப்ரெஷ்ஷா தலை சீவி கூட நிக்கலைங்க அவங்க. நான் பார்த்த அஞ்சு நாளும் ஏதோ ஒரு துணியை தோல்ல சுத்திக்கிட்டு தலையை கொண்டை போட்டுக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்கங்க. நான் சும்மாவே சொல்றேங்க, ஒரு முதலமைச்சர் வீட்டுல பிறந்த புள்ளைங்க அது. இன்னைக்கு எம்பியா நிக்கிறாங்க, களத்துல போய் நிக்கிறாங்கங்க. இதெல்லாம் ஆட்டுக்குட்டி மேய்ச்சன்னு சொல்லிட்டு இருக்கு இந்த ஆட்டுக்குட்டி. நான் ஆட்டுக்குட்டி மேய்ச்ச வீட்டுல இருந்து வந்தேன்னு சொல்லாத, மக்கள் புளிச்சுருவாங்க. ஏன்னா ஆட்டுக்குட்டி மேய்க்கிற வீட்டுல இருந்து வர்ற பையனுக்கு வலி தெரியும், பசி தெரியும், மக்களுடைய கண்ணீருக்கு அர்த்தம் புரியும். இப்படி உட்காந்து உள்ள சில்லற அரசியெல்லாம் பண்ண மாட்டாங்க. கனிமொழி தோழர் போய் நின்று தண்ணிக்குள்ள அம்பிட்டு வேலை பார்த்துட்டு இருக்க, சின்னது பெருசுவா நின்று சும்மா உட்காந்து நின்று உருட்டிட்டு இருக்கீங்க. அதுலயும் நேத்து அம்மா வந்து பயங்கரமா உருட்டினாங்க தெரியுமா, நிர்மலா அம்மா. அது என்ன சொன்னாங்க? பேரிடர் என்பதை நாங்கள் எப்போதும் அறிவிக்கல, சுனாமிக்கே நாங்க அறிவிக்கல. நாங்க இன்னைக்கு பூவுலகின் நண்பர் சுந்தரராஜன் தோழர் சப்பால்னு ஒரு அடி கொடுத்திருக்காரு. ஏமா எந்த ஊர்ல இருக்க நீயே? சுனாமி வந்த பிறகு ஒரு வருஷம் கழிச்சுதான் பேரிடர் மேலாண்மை ஆணையமே உருவாக்கப்படுது. சுனாமி வந்த பிறகுதான் நமக்கு பேரிடர்னா என்னன்னு புரியுது, பேரிடர் மேலாண்மை ஆணையம் வேணும்ன்றதே நமக்கு புரியுது. அதுக்கு முன்னாடி நமக்கு தேவைப்படல. சுனாமி வந்து ஒரு வருஷம் கழிச்சு தாங்க மே பேரிடர் மேலாண்மை ஆணையமே உருவாக்கப்படுது. இது கூட தெரியாம இவங்க வந்து அமைச்சரா இருக்கிறாங்க அம்மா நிர்மலா அம்மா. அதுல வந்து உட்காந்துட்டு நாங்க சுனாமிக்கே அறிவிக்கல. அமைக்கவே படாத ஒரு அமைப்புல இருந்து எப்படி நீங்க அறிவிப்பீங்க? அப்ப மக்கள் என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? படிச்சவங்க நாலு பேர் இருப்பாங்கல்ல, பல்ல உடைக்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்கல்ல, அப்படிதான் இன்னைக்கு உடைச்சு விட்டாங்க. அதுலயும் தங்கம் தென்னரசு குறிப்பா கடுப்பேத்தி இருக்கிறாருங்க. என்னம்மா நீங்க தான் வந்து மயிலாப்பூர்ல போய் காய் வாங்குறீங்க, போட்டா எடுக்கிறீங்க, சூட்டு பண்றீங்க, எல்லாம் பண்றீங்கம்மா.
ஏமா இந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களை ஒரு நாளைக்கு வந்து பார்த்துட்டு போறது, அதை செய்ய மாட்டீங்க, ஆனா இவ்வளவு பேசுறீங்களேம்மா அப்படின்னு அவரும் நறுக்குன்னு கேட்டிருக்காருங்க. இல்ல இவ்வளவு நியாயம் பேசுற அண்ணாமலை கிட்ட ரொம்ப சிம்பிளா இன்னொன்னு கேக்குறீங்க. எண்ணூறு மக்கள் குடிக்க தண்ணி இல்லாம இப்ப நிக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா உங்க சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய எண்ணெய் நிறுவனத்தினுடைய எண்ணெய் வெளியே ஃபுல்லா பரவி ஒட்டுமொத்த கடலை சீரழிச்சு சுற்றுச்சூழலை சீரழிச்சு அங்க இருக்கிற போட்டை பிடிச்சி அங்க எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருச்சு. அங்க மீன் பிடிச்சிட்டு வந்தா மக்கள் வாங்க மாட்டாங்கன்னு மீனவர்கள் கதறாங்க, கண்ணீர் விடுறாங்க. ஒரு நாளாவது இந்த பொறுப்போட இதை சரி பண்ணணும் அப்படின்னு பேசி இருப்பாரு நம்ம அண்ணாமலை? ஒன்னும் கிடையாது, சும்மா நின்று உருட்டுறது. ஏன் மிஸ்டர் அண்ணாமலை, சென்ட்ரல் கவர்மெண்டோட எண்ணெய் கம்பெனில இருந்தானே இவ்வளோ பெரிய அழிவு நடந்திருக்கு அந்த பகுதியில. அந்த மக்கள் இன்னைக்கு குடிக்கிற இடத்துல பூரா தான் என்ன வருதுன்னு கவலைப்பட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மாற்று என்ன, அவங்கள காப்பாத்துறதுக்கு என்ன வழி யோசிச்சிருக்கீங்களா? அப்ப நீங்க பணம் கொடுக்க மாட்டீங்க, அப்புறம் களத்துல இறங்கி வேலை செய்ய மாட்டீங்க. பணம் கொடுக்க மாட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அரசு கொடுக்க வேண்டிய எங்க உரிமை தொகையை கொடுக்க மாட்டீங்க, இல்ல உங்க பாக்கெட்ல இருந்தும் பத்து ரூபா கொடுக்க மாட்டீங்க, களத்துல போய் மக்களை சந்திச்சு எதுவும் பண்ண மாட்டீங்க. ஆனா உக்காந்துகிட்டு மீடியா வழியா உருட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஆஹ் மீடியாக்குள்ள நின்று உருட்டுவீங்க, மைக்கை பார்த்தா கதறுவீங்க, அப்புறம் கேள்வி கேட்கிற மாதிரி பெருசா இருப்பீங்க. நீங்கெல்லாம் கேள்வி கேட்கறதெல்லாம் ஒரு கேள்வி ஐயா? எங்க வீட்டு அஞ்சாவது பிள்ளை நொட்டாங்கையில அடிச்சுட்டு போயிட்டே இருக்கும் உங்க கேள்வியெல்லாம். சும்மா ஓரமா போய் உட்காந்து கதறுங்க, அந்த ஓரமா தண்ணி இல்லாத இடமா பார்த்து உட்காந்து குண்டு விளையாடுங்க. இடையில கடையில வந்தீங்கன்னா எக்கு தப்பா அடி விழுவும்.